நம்ம வந்து 1 ரூபா கட்டணும்னா வரியா 100 பைசா தமிழ்நாட்டு மக்கள் வரி கட்டினாங்கன்னா 29 காசு தான் திருப்பி தமிழ்நாட்டுக்கு வருது. ஆனா உத்தரப்பிரதேசத்தில் இருப்பவர் 100 பைசா, அதாவது 1 ரூபா வரி கட்டினாங்கன்னாக்க 2 ரூபாய் 73 காசு திருப்பி வரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டில் நீங்க வரி கட்டி வட இந்தியாவை வாழ வைக்கிறீர்கள் என்பதுதான் அர்த்தம். 140 கோடி மக்களும் கட்டும் வரி பணம் தான் இந்தியாவை நடத்துகிறது. நீங்க வந்து ஒரு சின்ன குழந்தை போய் ஒரு ரிப்பன் வாங்கினா கூட அந்த ரிப்பனுக்கு வரி உண்டு. நீங்க வந்து உங்க போனை ரீசார்ஜ் பண்ணீங்கன்னா அந்த போனுக்கு ஒரு வரி உண்டு. ஒரு சினிமாவுக்கு வாங்க டிக்கெட் வாங்கினீங்கன்னா அந்த டிக்கெட்டுக்கு ஒரு வரி உண்டு. நீங்க சாப்பிட்ற பொருள் வாங்கினா அது வரி உண்டு, பிஸ்கட் வாங்கினா வரி உண்டு, பால் வாங்கினா வரி உண்டு. வரி இல்லாத பொருளே கிடையாது. கோயிலுக்கு நீங்க குங்குமம் வாங்கினீங்கன்னா கூட அந்த குங்குமத்துக்கு ஒரு வரி உண்டு. அதனால எல்லாருமே கட்டுற வரி பணம் தான் இந்தியாவை நடத்திக்கிறது. அதனால ஒரு மாநிலத்துக்கு மத்திய அரசாங்கத்தின் மூலமாகவோ மத்திய திட்டத்தின் மூலமாகவோ நிதி வருகிறது என்றால் அது நாம் கட்டுகின்ற வரி பணம் தான் மீண்டும் இங்கு வரி வருகிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமே தவிர யாரோ பெரிய மனசு பண்ணி இங்க பணத்தை அனுப்பினார்கள் என்ற புரிதலை நீங்கள் முதலில் உங்கள் மனதிலிருந்து நிராகரித்து விட வேண்டும்.